ஈரோட்டில் வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக புடவைகளை பதுக்கி வைத்திருந்ததாக அதிமுக வேட்பாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பாபுவிடம் கேட்கலாம். பாபு, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் அபிநயா. நேற்று ஈரோடு மாவட்டம் காளிங்கம்பாளையத்திலிருந்து கவுந்தப்பாடி செல்லும் சாலையில் ஒரு கல்யாண ஸ்டோரில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பண்டல்கள் சேலைகள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தோட சி விஜிலன்ஸில் புகார்கள் வந்தன. இதன் அடிப்படையில் பறக்கும் படையினர் அந்த பகுதியில் நேற்று சோதனை நடத்தபோது 161 பண்டல்களில் சுமார் 25,000 சேலைகள் இருப்பதாக தெரிய வந்தது. இதையடுத்து அந்த கல்யாண ஸ்டோரின் உரிமையாளர் ரவீந்திரன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் தன்னுடைய நண்பர் யுவராஜ் என்பவர் கொடுத்ததாகவும் இது அதிமுக வேட்பாளர் ஆட்டோ அசோக்குமாருக்காக இங்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதன் அடிப்படையில் பண்டல்களை கைப்பற்றிய பறக்கும் படையினர் இது தொடர்பாக சித்தோடு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். புகாரின் அடிப்படையில் சேலைகளை வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக சேலைகள் வைக்கப்பட்டிருப்பதாக கூறி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார், அவரது நண்பர் யுவராஜா மற்றும் நிலத்தின் உரிமையாளர் ரவீந்திரன் ஆகிய 3 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அபிநயா,
விவரங்களுக்கு நன்றி பாபு.